அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, ஆண்கள், முஸ்லிம் ஆண்கள் தங்க மோதிரம் அணியலாமா என்ற ஒரு கேள்விக்கு பொதுவாக அணியக்கூடாது, அனுமதி இல்லை என்பதாகத்தான் பதில் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய ஞானாசிரியர் ஹஜ்ரத் அப்துல் வஹாப் பாக்கவி மர்ஹூம் அவர்கள் எங்கள் குழுவிலே இருந்த சிலருக்கு தங்கத்திலே மோதிரங்கள் போடச் சொல்லி உத்தரவு கொடுத்தார்கள். எனக்கும் கொடுத்தார்கள். அந்த ஒரு மோதிரம்தான் இது. தங்கத்தை பொறுத்தவரை எனக்கு எந்த விதமான அதன் மேல் ஆர்வமும் கிடையாது. இந்த மோதிரம் இரும்பால் செய்யப்பட்டதாக இருந்தாலும், களிமண்ணால் செய்யப்பட்டதாக இருந்தாலும், பொன்னால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் எனக்கு எல்லாமே ஒன்றுதான் என் மனநிலையை பொறுத்தவரை. ஆனால் ஹசரத் மாமா அவர்கள் சொல்லிவிட்டார்கள், தங்கத்திலே மோதிரம் செய்ய வேண்டும் என்று. நான் அளவு கொடுத்தேன், செய்து வந்தது. அந்த மோதிரத்தின் உள்ளே ஒரு கல்லை அவர்கள் பதித்தார்கள். இந்த கல்லுக்கு ஃபைரோஸ் என்று பெயர். இதே மாதிரியான ஒரு கல்லை நாகூர் நாயகம் பாதுஷா நாயகம் ஷாகுல் ஹமீது கதசல்லா ஹுசூர் அசீஸ் அவர்கள் அணிந்திருந்தார்கள் என்றும் என்னிடம் சொல்லப்பட்டது. அதன் பிறகு நான் தர்காவுக்கு போ போன சமயங்களில் பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய மசார் அடக்க ஸ்தலத்துக்கு மேலே, அந்த வாசல் மேலே மத்தியிலே அவர்கள் அணிந்த அந்த மோதிரம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்ற ஒரு கல் தான் அதிலும் இருக்கிறது. அப்படி சொல்லக்கூடாது, அதே போன்ற ஒரு கல் தான் இந்த மோதிரத்திலும் இருக்கிறது. சரி, இந்த மோதிரத்தை நான் பல ஆண்டுகளாக அணிந்து வருகிறேன். ஏனென்றால் இது என்னுடைய குருவுடைய உத்தரவு. அதற்கு மேல் இதற்கு எந்த மரியாதையும் கிடையாது. சரி, ஒரு நாள் நான் என்னுடைய உறவினர் ஒருவர் புதிதாக வீடு குடி குடி புகுந்திருந்தார். அதற்கு போயிருந்தேன், அழைக்கப்பட்டு போயிருந்தேன். அப்போ அந்த ஃபாத்தியா ஓதுறதுக்காக ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தாங்க. எல்லாரும் வெள்ளை கலரில் ஜிப்பா போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாம் ஃபாத்தியாலாம் ஓதிட்டு துவா கேட்டாங்க. துவா கேட்கும்போது most of them are youngsters, இளைஞர்களாக இருந்தாங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் அப்படின்னு துவா கேட்டாங்க. நான் அதுக்கு கையேந்தி ஆமீன் போடலை. அந்த துவா கேட்டு முடிஞ்ச பிறகு நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்கள் வீடு குடி போடுறதுக்கு நீங்கள் ஓதுற துவா தவறானது. ஆதம் ஹவா ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் வந்து அந்த கனியை, அனுமதிக்கப்படாத கனியை உண்ட பிறகு, அந்த தவறை செய்த பிறகு அதற்காக அவங்க அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ரப்பனா, எங்களுடைய ரப்பே, தலம்னா நாங்கள் எங்களுக்கே தவறடித்து கொண்டோம், துரோகம் செய்து கொண்டோம், தப்பு செய்து விட்டோம், அம்புசனா எங்களுக்கே நாங்கள் தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு அல்லாட்ட அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த துவா தான் அது. தப்பு செஞ்சு மன்னிப்பு கேட்குற துவா. நீங்கள் வீடு குடி போகிறதுக்காக ஓதுறீங்க, அப்போ நீங்கள் என்ன ஓதுறீங்கிறது அர்த்தம் தெரியாமல் ஓதிட்டு இருக்கீங்க. இந்த துவாவை வந்து கல்யாணங்களில் கூட ஓதி நான் பார்த்துருக்கேன், சில திருமண வைபவங்களில். அப்போ திருமணம் பண்ணது ரொம்ப தப்பு, நல்லாட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி கல்யாணம் நடந்து நிற்க முடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு துவாவை கேட்குறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது என்றால், நம்முடைய மக்கள் துவாக்கள் ஓதும்போது அதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்து பொருத்தமான துவாவை எடுத்து ஓதணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது விமர்சனம் அல்ல, வேண்டுகோள். ஆனால் நான் அப்படி சொன்ன உடனே அவங்க அவங்களுடைய அகந்தை காயப்பட்டுருச்சு. அவங்க ஓதுறது தப்புன்னு சொல்கிறேன்ல, அவங்க எல்லாம் கொஞ்சம் கோபமாயிட்டாங்க. திரும்பி என்ன அடிக்கிறது என்ன அப்படின்னு அவங்க பார்த்தாங்க. நான் கையில் பவுன் மோதிரம் போட்டிருக்கேன். பவுன் போடக்கூடாது தெரியுமா மோதிரம். நான் கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்லலை. ஆனால் திருப்பி அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, நான் பவுனில் மோதிரம் போட்டிருக்கேன், இது வந்து அனுமதிக்கப்படாதது, ஹராம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ரசூலுல்லாஹ் பவுனில் மோதிரம் போட்டிருந்தாங்க, முத்திரை மோதிரம், அவங்க ரசூலுல்லாஹ் இறைவனின் தூதர் அப்படின்னு பொறிக்கப்பட்ட தங்க மோதிரம் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு பள்ளியாசலுக்கு வந்து மிம்பரில் உட்கார்ந்தாங்க. அதை பார்த்த நபித்தோழர்கள் அவங்களும் அதே மாதிரி மோதிரம் போட்டுக்க போட்டுக்க விரும்பி அது மாதிரி செஞ்சாங்க. அதை பார்த்த ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு தங்கத்து மேலே ஒரு ஆர்வம் வந்துருமோ அப்படிங்கிற அச்சத்திலேயோ என்னவோ அந்த மோதிரத்தை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அதே மாதிரி இன்னொரு மோதிரத்தை செஞ்சு வெள்ளியில் போட்டுட்டாங்க. இதுதான் அவங்க வரலாற்றில் நடந்தது அப்படின்னு நான் அவங்களுக்கு சொல்ல விரும்பினேன். ஆனால் அவங்க வந்து அதை கேட்கக்கூடிய மனநிலையில் அவங்க இல்லை. அதனால் நீங்கள் என்ன அணிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத விட என்ன நினச்சி நீங்கள் அதை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ பொதுவாக ஆண்கள் வந்து தங்கத்தில் வந்து நகை போட்டுக்கிறது இல்லை. முஸ்லீம் ஆண்கள் தங்கத்தில் மோதிரமும் கூட போட்டுக்கிறது இல்லை. இது மட்டுமே வந்து இது இது என்னுடைய ஞானாசிரியர் ஹசரத் அப்துல் வஹாப் பாக்கவி அவங்களுடைய உத்தரவு, அதனால் நான் போட்டிருக்கேன். மற்றபடி இதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. இந்த மோதிரத்தில் உள்ள அந்த ஃபைரோஸ்ங்கிற கல் வந்து நாகூர் பெரிய ஜமான் பாதுஷா நாயகம் அவர்கள் அணிஞ்சிருந்த ஒரு கல். அதனால் அந்த பரக்கத்தும் எனக்கு வேணுங்கிறதுக்காக அநேகமாக இன்ஷா அல்லாஹ் நான் மௌத்தா போகிற வரைக்கும் இந்த மோதிரம் என் கையில் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இது தங்கத்துக்கும் எனக்கும் உள்ள உறவல்ல, குருவுக்கும் எனக்குமான உறவு மட்டுமே இது. தங்கத்தின் மீது எனக்கு எந்த விதமான ஆர்வமும் கிடையாது. தங்கத்தின் மீது ஆர்வம் இல்லாத பெண்கள் இருக்க முடியாது அநேகமாக. ஆனால் ஆண்கள் இருப்பார்கள். அதே மாதிரி தான் நான், அந்த மாதிரியான ஆண்களில் நானும் ஒருவன் தான். இது இரும்புலே இல்லை களிமண்ணில் செஞ்சு கொடுத்துருந்தா கூட நான் அதை போட்டிருப்பேன். So it makes no difference with me. ஒரு ஆனால் ஆனால் தங்கத்து மேலே ஆர்வம் இல்லாத பெண்கள் இருக்கிறாங்க, ரொம்ப ரேரு. ஏன்னா நாங்கள் கல்லூரி வேலை பார்த்து கொண்டு இருந்தப்போ ஒரு கல்லூரி முக்கியமான ஒரு முக்கியஸ்தருடைய வீட்டில் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வந்தது. இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக என்னுடைய நண்பர் அவருடைய மனைவி வந்து பேங்க்ல இருந்து நகையெல்லாம் எடுத்து போட்டு, ஏன்னா அவங்க செக்ரட்டரி செக்ரட்டரி ஒய்ஃப்னா பெரிய பணக்காரர்கள், நிறைய நகை போட்டிருப்பாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இவங்க பேங்க்கில் லாக்கரில் இருந்த நகையெல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பவுன் நகையை உடம்புல ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அணிஞ்சிக்கிட்டு போய் பார்த்தாங்களாம். இதை அவங்களே வந்து என்கிட்ட சொன்னது திருப்பி, நண்பருடைய மனைவி தான். ஆனால் அந்த செக்ரட்டரி மனைவி வந்து ஒரு நகை கூட ஒரு சாதாரணமாக என்ன போட்டிருப்பாங்களோ அதுதான் போட்டிருந்தாங்களாம், ஒரு நகை கூட போட்டுடல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தான் பொதுவாக எல்லா ஆண்களுமே இருப்பாங்க, முஸ்லீம் ஆண்கள் இப்போ குறிப்பாக. ஏன்னா மாற்று மதத்தவர்கள் நிறைய பேர் வந்து நிறைய மோதிரங்கள், தங்க மோதிரங்கள் போட்டு வரிசையாக போட்டுக்கிறத நான் பார்த்துருக்கேன். சரி, இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னை பொறுத்தவரை இந்த மோதிரத்திற்கான ஒரே மரியாதை இதனுடைய குருநாதர் போட சொன்னது. அதனால தான் இது தங்கமாக இருந்தாலும் பித்தளையாக இருந்தாலும் களிமண்ணாக இருந்தாலும் நான் அதை போட்டிருப்பேன். ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. தங்கம் போடக்கூடாது அப்படிங்கிறவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரலாற்றை கொஞ்சம் படித்து பார்க்கணும். அவங்க தங்க மோதிரம் போட்டிருக்காங்க. எல்லாரும் அதை பின்பற்றி போட ஆரம்பித்தோன்னா அவங்க அது ஒரு நல்ல பழக்கமாக இருக்காது அப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ, அதை தூக்கி எறிஞ்சிட்டு வெள்ளியில் மோதிரத்தை போட்டுவிட்டாங்க. இதுதான் வரலாறு. அதை அதை படித்து பார்ப்பவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வேறு சில நல்ல விஷயங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.